பிஜேபி வட இந்திய கட்சி, அங்கே இருக்கிற தலைவர்கள்லாம் வட இந்தியக்காரங்க அப்படிலாம் சொல்றாங்க. பிஜேபி போராட்டமா நூறு பர்சன்ட் போராட்டம் பண்றாங்க, தடங்கள் செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க, கருப்பு கொடி காட்டுறாங்க. ஆனா ஒரு வீக்லி ஒன் டேஸ் வந்து திமுக தலைவர்கள்லாம் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. எதனால?
மேடையில் ஒன்று பேசுகிறார்கள், மேடையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களையும் மத்திய அமைச்சர்களையும் குறைவாக பேசுகிறார்கள். காலையிலே பார்த்தால் மத்திய அமைச்சருடைய வீட்டு வாசல்களிலே தவம் கிடக்கிறார்கள். அதுவும் சில பேர் மாநிலத்தினுடைய தலைமைக்கு தெரியாமலே இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கு போய் முகாமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் மத்தியில் பேசுவது ஒன்று, அவர்களுடைய செயல்கள் ஒன்று. தான் சொல்லுவாங்களே, ஒரு பழமொழி ஒன்று, பேசுவது ஞானம், அறுப்பது தாலி என்று. இங்கே தீபத்தூணிலே தீபமேற்ற விடமாட்டோம் என்று சொல்கிறார்கள். மனைவி காலையிலே போய் ஒரு கோவிலில் அபிஷேகம் பண்ணி பிரசாதத்தை வாங்கி அதை போட்டா எடுத்து முகநூலிலே பதிவிடுகிறார்கள். இப்படி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதான் சொல்வார்கள், முக்காலும் நாக்காலும் பேசி மக்கள் நெஞ்சை கொள்ளையடித்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த முறை இந்த மண்ணில் வீழ்த்தப்படும். குறிப்பாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதத்தை வைத்து அப்பாவி மீனவ சமுதாயத்தை ஏமாற்றி மீனவ மக்களை வாக்கு வங்கியாக மட்டும் பாரதிய காங்கிரஸ் கட்சி பயன்படுத்தி வருகிறது. மீனவ மக்களுக்காக இதுவரை காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நன்மையும் செய்தது கிடையாது. நான் கால் நூற்றாண்டுகளாக இந்த அரசியலிலே இருந்து வருகிறேன். எந்த தேர்தல் வந்தாலும் சொல்வார்கள், காணாமல் போன கடலில் காணாமல் போன மீனவர்களை மீட்க ஹெலிகாப்டர் தளம் அமைப்பேன் என்று சொன்னார்கள். இதுவரை அமைத்தார்களா? காங்கிரசுடைய தார் காங்கிரசுடைய பாராளுமன்ற உறுப்பினரோ, காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினரோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களோ இதற்காக எந்த முயற்சியாவது எடுத்தார்களா? எடுக்கவில்லை. மீனவ மக்களுக்கு குறிப்பிட்ட அளவில் என்ன செய்திருக்கின்றார்கள்? இதுவரை மீனவ மக்களுக்கு துரோகத்தை தவிர திமுக காங்கிரஸ் கூட்டணி எதுவும் செய்தது கிடையாது. கச்சை தீவை தாரை வார்த்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி. நான் சொல்லுகிறேன், எந்த முறை மீனவர்கள் அதிகமாக வாழுகின்ற குளச்சல் சட்டமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். குளச்சல் மாநகரில் மிக பிரமாண்டமாக மீனவர்களுடைய நலனுக்காக ஹெலிகாப்டர் தளம் அமைத்து கொடுப்போம் என்று சொல்லுவோம்.
ஓ, பூச்சாண்டி வரான் பூச்சாண்டி வரான் தமிழக மக்களை எழுபத்தஞ்சு வருஷமா, குறிப்பா ஐம்பது வருஷமா அதிகமா பயங்காட்டிட்டு இருந்த ஒரு கட்சி திமுக. அது மக்களுக்கு திமுக தவறான போக்கு, பொய்யான விஷயங்கள் தெரிய தெரிய இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற மனநிலை வந்திருக்குன்னு முழுசா ஏத்துக்கலாமா சார்?
மக்கள் அதான் மனநிலை மாற்றங்கள் வந்து விட்டது.
எங்களை பார்த்து மதவாதி மதவாதி என்று சொல்லி மதத்தின் பெயரை மட்டும் பயன்படுத்தி கொண்டு இன்று யார் மதவாதி என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும்.
தெரிய ஆரம்பிச்சு விட்டது.
நீதிமன்றம் சொல்லுகிறது, மரியாதைக்குரிய நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லுகிறார், தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று. தீபம் ஏற்ற விடாமல் தடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர். எந்த இஸ்லாமியனும் தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லவில்லை, எந்த கிறிஸ்தவரும் சொல்லவில்லை. சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுது இப்போது தெரிகிறதா யார் மதவாதி என்பது? மக்கள் அமைதியை விரும்புகிறார்கள், மக்கள் நன்மையாக வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் மதத்தின் பெயரால் பிரிவினையை உருவாக்குறது திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இதுதான். ஏதோ பாரதிய ஜனதா கட்சி ஜெயித்து விட்டால் நம் மதத்திற்கு எதிராக செய்து விடுவார்கள், நம்முடைய மத பிரச்சாரங்களுக்கு எதிராக செய்து விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். கன்னியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்தாண்டுகள் மரியாதைக்குரிய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், பத்தாண்டுகள் மத்திய அமைச்சர். ஏதாவது ஒரு கிறிஸ்தவருக்கோ அல்லது ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு எதிராக ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டது உண்டா? மரியாதைக்குரிய எம் ஆர் காந்தி அவர்கள் ஐந்தாண்டுகள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர். எந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ எந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ எந்த ஒரு மத வழிபாட்டிற்கு எதிராகவோ நடந்ததுண்டா? ஆனால் மதத்தின் பெயரால் வாக்குகளை வாங்கி இந்த மாவட்டத்தை பிரித்தாளுகின்ற ஒரே கொள்கை கொண்டவர்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி. நாங்கள் சொல்கிறோம், இந்த தேசத்தில் வாழுகின்ற கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும், அவன் இந்துவாக இருந்தாலும் அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் அவன் இஸ்லாமிய இருந்தாலும் இந்த தேசத்தினுடைய மைந்தர்கள் அத்தனை பேரும் ஒன்று என்று சொல்லுகிறோம். பாருங்கள், என்னோடு வந்து பாருங்கள், மீனவ சகோதரருடைய கிராமங்கள் நாம் சென்றால் நம்மளை கட்டி ஆரவாரித்து தழுகுகிறார்கள். சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியிலே பெருவாரியான மீனவ வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் பெற்றே தீரும்.
திமுக கூட்டணிக்காரங்க வந்து சொல்றதை நூறு பர்சன்ட் நம்பிட்டு அவங்க வாழ்க்கையும் இந்த மாநிலத்தையும் ஊரையும் கெடுக்காம கொஞ்சமாவது இந்த பிஜேபி வந்து நாட்டுக்கும் மக்கள் என்ன செய்யுதுங்க கொஞ்சம் கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் சிந்திச்சு பார்த்து இனிமேல் ஓட்டு போடணும்.
கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் இந்த தேச நலனின் மீது அக்கறை கொண்டவர்களாக தங்களை மாற்றிக்கொண்டார்கள். அவருடைய மனநிலையில் மிகப்பெரிய மாற்றம்.
நாட்டினுடைய, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி என்ற ஒற்றை இலக்கில் இந்த முறை பெருவாரியான கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களி. அதில் எந்த மாற்று கருத்துக்கும் வாய்ப்பில்லை. நிச்சயமாக பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், குறிப்பாக மீனவ சமுதாயத்திலிருந்து நாற்பது சதவீதமாக அதிகமான வாக்குகளை குளச்சலில் பாரதிய ஜனதா கட்சி பெற்றே தீரும்.
இவ்வளவு நேரம் இங்கே இந்த பிஸி ஒர்க்லேயும் வந்து டைம் கொடுத்து இந்த பாரதியின் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்த ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் மீடியா வெற்றி பெறவும் என்னுடைய சார்பாகவும், நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.